நண்பர்களே, இங்கே பாருங்கள், எங்கள் கோழி வந்து முட்டை இட்டு இருக்குது. 2 கோழி வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு கோழி முட்டை இட்டுச்சு. முட்டை இட்டு அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன் எல்லா முட்டையும். ஆனால் அது வந்து அவையத்தில் உட்காந்துருந்தது. ஒரு கோழி வந்து அவையத்தில் உட்காந்துருந்துச்சு. இன்னொரு கோழி என்ன பண்ணிச்சுன்னா முட்டை இட்டுட்டு இருந்தது. நான் வந்து வேலைக்கு போகிற அவசரத்தில் அதுக்கு தனியாக கூட வைக்கல. அது வந்து இதனுடைய அபயத்தில் இருக்கும் பார்த்தியா, இதை தூக்கி கீழே விட்டுட்டோம்னா அது ஏறி இதில் உட்காந்து முட்டை இட்டு போயிடும். கொஞ்ச நாளாக வந்து நான் வேலைக்கு போகிற அவசரத்தில் இதுக்கு நான் இடம் கொடுக்கல. தூக்கி இதை கீழே விடவும் இல்லை, இதையும் பிடிச்சி உள்ளே போடலை. இது என்ன பண்ணுச்சுன்னா அது அபயத்தில் இருக்கும்போதே இது பக்கத்துலேயே ஏறி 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 உள்ளேயே முட்டை இட்டு போயிருக்குது போல். நான் வந்து இதை வந்து அபயத்தில் உட்காந்துருக்குது, இதை நான் கவனிக்கலை. முட்டை இருக்குது இட்டுட்டு போச்சா என்னான்னு சொல்லிட்டு நான் இதை கவனிக்கவே இல்லை, அந்த ஞாபகமும் இல்லை. இன்றைக்கி அபயத்தில் இருந்த கோழி வந்து தீனி சாப்பிட்றதுக்கு வெளியில் மேயறதுக்கு போயிருக்குது. அதுக்கு நான் முட்டை அவைய வைக்கல. ஏன் வைக்கலன்னு வச்சிங்கன்னா, வருஷாந்திரம் நான் அப்போ அப்போ முட்டை அவையத்துக்கு வைப்பேன். ஆனால் வந்து நாய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 10 குஞ்சு 15 குஞ்சு பொரிக்கும். எல்லாத்தையுமே ஒரு குஞ்சு கூட விடாமல் எல்லாத்தையுமே நாய் பிடிச்சின்னு போயிடும். இப்படியே நான் அவைய வச்சு வச்சு பார்த்துட்டு எனக்கே வந்து வெறுப்பு தட்டிடுச்சு. அதனால் நான் அவைய வைக்கிறதில்ல. இந்த டைமு நான் வைக்கல. இது வந்து இன்னொரு கோழி, இது அபயத்தில் இருக்கும்போதே இது பக்கத்தில் முட்டை இட்டுட்டு இது ஓடி போச்சு. இது இத்தனை முட்டையை வச்சுக்கின்னு உட்காந்து இருந்துருக்குது. நான் கவனிக்கவே இல்லை. இது எத்தனை நாளாக வச்சுருந்ததுன்னு தெரியல. இன்றைக்கி தான் நான் தோட்டத்து பக்கம் எதாச்சும் வரும்போது இது எழுந்து போனதுனால நான் கண்டுபிடிச்சேன். உட்காந்துனே நான் எப்போ பார்த்தாலும் அது காலைல போவேன், நைட்டு தான் வருவேன். அதனால் அது உட்காந்துட்டே இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான் வீட்டில் இருந்ததுனால அது வந்து கிளம்பி மேயறதுக்கு போயிருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரும். இப்போ நான் தோட்டத்து பக்கம் வரும்போது பார்த்தா என்ன இவ்வளோ முட்டை பார்த்தா எல்லாமே இன்னும் ஒருத்தர் போட்ட முட்டையை இவர் அவையங்காத்துன்னு உட்காந்துட்டு இருக்காரு. நான் இப்போ வந்து அவைய வைக்கல. நம்ம வந்து எல்லா முட்டையும் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நாய்கிட்ட நம்ம அவைய வச்சு வச்சு நாய்கிட்ட கோழி குஞ்செல்லாம் விட்டது தான் மிச்சம். அதனால் நம்ம வந்து எல்லா முட்டையும் எடுத்துக்கலாம். கவர் ரெடியாக கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டைம் 15 முட்டை அவையும் வச்சேன். 13 குஞ்சு பொரிச்சுது. எல்லாமே வந்து நாயை தூக்கிட்டு போயிடுச்சு. அதனாலே வந்து நமக்கு இந்த அவைய வைக்கிற இன்ட்ரெஸ்ட்டு போயிடுது. பார்த்தீங்களா, நம்ம எல்லா முட்டையும் எடுத்தாச்சு. இப்போ கோழி வரும், பார்த்துன்னா ஏமாந்துடும். இருந்தாலும் நமக்கு வேறு வழி இல்லை. வச்சு அது வேஸ்ட்டாக போகிறதோட நம்ம வந்து எடுத்து நாம் யூஸ் பண்ணிக்கலாம்ல சாப்பாட்டுக்கு. அதனால் எல்லா முட்டையும் எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.